ஆம்பளை கரும்பு தலை தானே தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி கொடுத்தேன்.
ஆமா
அந்த கரும்பு இல்லைன்னா இல்லைன்னா மொட்டையா போதும்.
ஆமா. ஏய் நட்சத்திர
டேய் தர்மத்தை யாரா
ஏய்
அப்படியே ஆ
ஐயா தர்ம தர்ம
ஆஹா ஆ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, யாருக்கு எந்த குற்றமும் செய்யவில்லை.
ஆமா. ஏய்
அப்படி என்றால் சொர்க்க பாதை வைத்த போதும். சொர்க்கத்துக்கு வைத்த
டேய் குடி
ஆஹா
அந்த
ஆ எத்தனை நபர் இருந்தாலும் அவனுக்கு உதவாது போடா.
சரிங்க.
டேய் ரெடி ஆயிடுச்சா? டேய் ரெடியா?
அண்ணா, இன்று தினத்துல எல்லாருடைய கணக்கும் பார்த்து விட்டோம்.
டேய் எல்லாரும் கணக்கு பார்த்து இதுக்கு மேல நம்ம குடும்ப சமாச்சாரத்தை பார்க்க வேண்டும்.
ஆமா. ஆ பார்க்கணும்.
எப்படி என்றால் நான் சிவபெருமானை நினைத்து முழு கடவுளாக போறேன்.
ஆ ஆ ஆ
முழு கடவுளாக போறீங்க.
இப்ப இருப்பது
ஆமா.
தண்ணி சரியில்லை, சரியில்லை.
ஏய் என்னடி உங்க எப்படிதான் உன்னெல்லாம் ஆம்பளை வருஷம் கூட மாட்டானுங்க. அப்பா
அம்மா வாயாக்குது சாமி. பாய் அப்படி இருந்தாலும் இன்னைக்கு அறக்கடவுளா இருக்கிற முழு கடவுளாக வேண்டும் என்று பரம கடவுளை நினைத்து அரிதாக தவம் செய்ய வேண்டும்.
ஓ ஆமா. ஆ ஆமா சரிதான். தவறு செய்ய வேண்டும். ஆ ஆ ஆ ஓ பத்திரி தெய்வம் அந்த தெய்வத்தை அழைக்க வேண்டும்.
அதனால் என் மனைவி சுவாழை என் பத்தினி தெய்வத்தை அழைத்து அவரிடம் தெரிவித்துவிட்டு பிறகு செல்ல வேண்டும்.
ஆ சரிதான்.
எங்க ராணியம்மா
ஆனா கிழந்தவர்களே மன்மாத்தானே விட்டவர் மனைவியாருக்கு முடியான சோலை அழைக்க சோலை தற்பர் அவரே
ஆ
அன்னவரால் கதை தொடரும்.
பாம்பா இது
தாத்தனே
வாய் ஒண்ணு தூக்கிட்டு வாங்கடா.
ஏன்னா அத்தை
ஏய்
என்னடா
அம்மா பார்த்தாயா? நீங்கள் அம்மா பார்த்தாயா? மண்டலத்து தூது தங்க உன் மருமகன் தாண்டி அவரே தூண்டாமணி வீழ காமித்த வந்தாண்டி பாவி மண்டலத்து தூது தங்க உன் மருமகன் தாண்டி அவனே தூண்டாமணி வீழ காமித்த வந்தாண்டி.
நான் மட்டும் பண்ணிக்கிறேன்
சிவனே பாலனாக வந்தவன் சிவனே ஆனகர அவனே பாலனாக வந்தவன் சிவனே பாலனாக வந்தவன் காலமெல்லாம் செய்தான் அடி மக்களுக்காக கொலைங்க சுத்தி வந்தாய் மான்காடிக்காக. சிவனே காலமெல்லாம் செய்தான் அடி மக்களுக்காக
அது எதுக்கு
கொலைங்க சுத்தி வந்தாய் மான்காடிக்காக.
ஓய் ஓய் ஓய்.
அந்த சீராங்கால பலமே, அந்த தெய்வானை
மொத்த எவனுமே முன்னாடி காமிக்கலையோ?
எத்தனைய கூத்தாடி நான் இந்த நீரில் முறைப்பாடி
ஏன்டா இப்படி பண்றது?
வருவாரடி தேவந்தூர் ராமசாமி அவரைய சொப்பனத்தை காண்ட நல்ல நித்திரையில் வருவாரடி தேவந்தூர் ராமசாமி
பின்னாடி
அவரைய சொப்பனத்தை காண்ட
மயக்கம் போட்டு விட்டுட்டு போறேன் பாரு. போன மதியே நான் வந்து கூதி மாப்பிள்ள அதுக்குள்ளே உன் பண்ண அடி கூதி இவன் போட்டான் அவன் என்ன சொல்ற சேரு? டேய் உக்காரா. டேய் வேற மெட்ல இது.
ஐயா நாடக மேட உலகமடி கண்ணம்மா, அடியே பொன்னம்மா, இதுல நாமெல்லாம் நடிகரடி கண்ணம்மா, அடியே பொன்னம்மா, கண்ணம்மா, அடியே பொன்னம்மா. இது கூத்தாடி வேஷமடி கண்ணம்மா, அடியே பொன்னம்மா, நாளை சந்தையில கூடுவார் கூட்டம் கண்ணம்மா, அடியே பொன்னம்மா.
அதுக்கு
நான் போறது யாரு தெரியுதா? தெரியல. புள்ள கழிச்சவங்க அண்ணன் எதுக்கு போறாரு?
எதுக்கு போறாரு?
புள்ள கழிச்சவங்க புள்ள கலக்கிற வேலை, இவருக்கு மருந்து அடிக்கிற வேலை.
மருந்து குடுக்குற வேலை.
ஏய், ஆடுற ஆட்டம் பாடுற பாட்டம் கண்ணம்மா, அடியே பொன்னம்மா, இது அத்தான பைவேசமணி கண்ணம்மா, அடியே பொன்னம்மா.
எல்லாருக்கும்
நாடு பூரா நாடுதம்மா, உனக்கு நாடு பூரா நாடுதம்மா, நாடு பொருள் தேடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, உன் சிப்பி விளையாடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, தாய சிப்பி விளையாடுதம்மா.
அது யாரு கேமரா ஏய் கேமரா அம்மா கிட்ட மாட்டிக்கிறேன். இந்த அடிக்கிறாங்க தூக்கி. அடிக்கலாம் இல்லடா, அப்படியெல்லாம் கை வச்சாங்க.
தாயே நெருகுலத்து மாறி வாத்தா.
நாடு பூரா நாடுதம்மா,
ஏய்
தாயே நாடு பூரா நாடுதம்மா, நாடு பொருள் தேடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, உன் சிப்பி விளையாடுதம்மா, தேடி மன ஆடுதம்மா, உன் சிப்பி விளையா.
அம்மையா என் மேல மட்டும் அப்படியே உட்காரியா? கீழ்த்தாங்கடா.
நேரில் வந்து நினைத்த வரம் கொடுப்பவள், அந்த நீலகண்ட நேரம் நிற்கவே தவிப்பவள், ஆராதன மக்கள் அன்பு ஏற்பவள், இவள ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்.
கேமராமேன். உன் தம்பி என்ன இப்படி பண்றியா? நீ தூங்க மாட்டியாப்பா?
இவன் நேரில் வந்து நினைத்த வரம் கொடுப்பவள், இவன் நேரில் வந்து நினைத்த வரம் கொடுப்பவள், அந்த நீலகண்ட நேரம்
பாருல பாப்பா. அடிக்கணும்.
ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்,
அடிங்க ஏமாத்தேன்.
இவள் ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள், இவள் அவரவர்க்கு இஷ்டம் போல் அருள் கொடுத்து காப்பவள்.
மூணு பேர்ல யாரோ ஒரு ஆள் தான் அடிச்சாங்க. உங்க
நாராயண தங்க வேத நாரணி இவள் நாராயண தங்க வேத நாரணி இவள் நாட்டுக்கு ஒரு ஆட்டக்காரி நம்ம விரத சாரணி பராயின பக்தி பரி பூரணி பராயின பக்தி பரி பூரணி கண்பாறு ஆறு பத்து நாலு வீதமே
என்ன சொன்னா?
நாராயண தங்க வேத நாரணி இவள் நாராயண தங்க வேத நாரணி இவள் நாட்டுக்கு ஒரு ஆட்டக்காரி நம்ம விரத சாரணி பராயின பக்தி பரி பூரணி இவள் பராயின பக்தி பரி பூரணி கண்பாறு ஆறு பத்து நாலு வீதமே உண்டாரணி.
ஒரு குரல் போட்டோம் கூச்சி எல்லாரும் வந்து ஐயோ ஒரு பயில் வேணே போதும் உன தள்ளு.
ஐயோ டேய் டேய் மலையாபதி, ஏ புண்ணு மச்சா புண்ணு மச்சா புண்ணு மச்சா.
ஏ உன் பாடம் வந்துக்குது. உடனே போடா ஹாஸ்பிட்டல் போ, உடனே ஹாஸ்பிட்டல் போடா.
ஏ ஏ குப்புசாமி எங்க? குப்புசாமி எங்க?
என்ன ஹாஸ்பிட்டல் போக சொல்றேன், புண்ணு வந்துச்சா?
என் கண் பார்வையிலே இருக்கணும்.
வா, புண்ணு வந்துச்சா?
ஏய் இந்த பொண்ணை பார்த்த உடனே எனக்கு அப்படியே கிளம்பிடுச்சு.
என்னது?
ஏய் நரம்பெல்லாம் முறுகிட்டு கிளம்பிடுச்சுடா.
அப்ப இது நரம்பு தலை இருக்கும், டீ பாக்கும் போ.
ஏய் மத்தலா, ஏய் பட்டாம்பூச்சிடி, ஏ பட்டாம்பூ
கையா அங்க கொண்டு போறோம். என்னது என்னது என்ன சொன்ன என்ன சொன்ன இப்போ?
ஏ பட்டாம்பூச்செடி, ஏ பட்டாம்பூச்செடி, இது கொட்டாம்பூச்செடி.
எந்த காலத்துல கொட்டா வச்சு வைக்கிறாங்க? கொட்டை பையா.
ஏமா சுகமா இருக்குதுமா?
ஏய், எந்த காலத்துல கொட்டா வச்சு வைக்கிறாங்க?
ஏய் போட்டோ தெரியுமா?
அந்த காலத்துல தான் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எல்லாம் கொட்டா வச்சு வச்சாங்க.
ஆ அது இந்த பையன் என்னன்றா கொட்டாய்க்கு போயிட்டு வந்து உக்காந்துருந்தான்.
இப்பெல்லாம் கொட்டா வச்சு இல்ல.
அவன் பேர் என்னடா? பாலாஜியா? ஆ பாலாஜி பாலாஜி வந்து உக்காந்துருந்தான். ஏன்பா ஆட்டம் முன்னாடி ஆடுறாங்க, பின்னாடி என்னப்பா பண்றேன்னா? இல்லையாண்ணா பொண்ணு வாசக்காரங்க உள்ள என்ன வைக்கிறான்னு பாக்குறதுக்கு உட்காந்துக்கிறேன் அப்படின்றான்.
அவன் நல்ல பையன், அது மாதிரிலாம் பார்க்க மாட்டான்.
அவன் அவன் நல்ல பையன் போய் பாரு, உங்க குமர குத்தா குத்துவோம்.
அவன் நல்ல பையன், அது மாதிரிலாம் பார்க்க ஏச்சி
இல்லைன்னா எல்லாம் இங்க உட்காந்துக்கிறேன் ஆம்பளை பூரா பொம்னாடி சுத்த பூரா ஆயக்கிறான் பாரு. அங்க எங்க தானே உட்காந்துக்கிறான்.
அவன் தனியாக தான் உட்காந்துக்கிறான். பாரு.
பட்டாம்பூச்செடி ஏ பட்டாம்பூ நான் கொட்டாம்பூச்செடி பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நானே முன்னாடி அழக அழக மனைவியாகவா
புத்தி
அப்படியே இரு, சரியா இருக்கும். ஏய், கற்பு நானே அம்மா நானே உங்க நானே புருஷன் நானே. ஏய், உங்க பாதரித்தாலும் உன்னை கண்டு பிரித்தாலும். ஏய், ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. சத்தியமா நானே நானே. ஏய், சூத்து அடிச்சாங்க போய் அடிச்சாங்க போடுவீங்களா? கேட்கிறடா பாட்டுக்கு.
என்ன குழந்தை கொஞ்சம் முன்ன வந்துகிட்டு.
ஏய், உங்க அம்மா உங்க அப்பா வெறுத்தாலும் உன்னை தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி ஒண்ணு பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பிள்ளை சொல்லடி லவ் பண்ண உண்மையா? லவ் பண்ண உண்மையா? தூக்கி போடணும் உண்மையா?
சரி வாங்கண்ணா, சிறந்தாந்த வணக்கம்.
வணக்கம்.
சென்ற ரூபாக இரண்டாவது இரவு ஸ்ரீ ரேணுகா நாடக மன்றம்.
ஆமா, ம், சரிதான்.
அதோ V.சேகர் நாடக ஆசிரியர்.
ஆ, ஆசிரியர்.
இது இரண்டாவது இரவு வெற்றி நிலை போட்டு வருகிறது.
ஆமா, சரிதான்.
அப்படிக்கு போல அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம், நாடதாரிகளுக்கும் அடியே சிறந்தார்.
ஆ, செய்த உலகம். ஆ, ஐந்தாயிரத்து உபயோகர்களுக்கும் ஆ உபயோகர்களுக்கும் சரிதான்.
ஐந்தாவது உபயதாரர் அன்னதிபி வணக்கம், வணக்கம் அடியே சிறந்த அந்த வணக்கம்.
ஆமா, வணக்கம்.
நான் யாரு, என்ன நட்டாசி, திருமணம் ஆனதா திருமணம் ஆகலையா அப்படி விளக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ தெரியுமே.
என்னன்னு
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கவட்டம் செங்கத்தரமுள்ள ஒரே பாசல் எம்ம பாசல் பாசல் வந்திருக்கூடிய எவ்வளவு ஸ்ரீரங்கம் நாடகம் எடுத்து துணை வாசலாக இருக்க ஏழு மலை நாடகாசிரியர். ஏமா
எதிர்த்து
பொம்னாட்டி மே பொம்னாட்டிலாம் மேல கை வைக்காத.
ஏ
பொம்னாட்டி மேல கை வச்சு எனக்கு பிடிக்காது.
என்னால எப்படி
சரி, அதனுடைய விளக்கத்தை கேட்கல, இதனுடைய விளக்கத்தை கேட்கல.
ஆ, சொன்னால் தெரியும்.
வாங்க.
திரு
ஏய், ஒண்ணுமே தெரியலடா வெங்கடேஷ். கேமரால போடுறான். கேமரால என்னால பார்க்க முடியாது.
அற்புத சிகமணியா
ஏய் கூலி மகளை ஆடி.
சுவாலா தேவி, சுவாலா தேவி, சுவாலா சுவாலை சுவாலை சுவாலை.
சோலை சோலை சோலை.
ஏய் உங்க அம்மா
ஓ ஏய், ஏன்டா லோல் பண்றீங்க?
என்ன விளக்க முடிந்தது?
ஆமா, சோலை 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 சோலை.
சுவாலை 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 சுவாலை.
ஆமா.
யாருடைய மனைவி?
ஆ, அதோ மணி, அதாவது ஆமா
நான் தான் யம தர்மனுடைய மனைவி. நீதி நேதி தவறாத படிக்கு விதி முடிந்துட்டாலும் விடமாட்டாரு, விதி தொட்டுட்டாலும் விதி முடியாமல் தொட மாட்டாரு, விதி முடிஞ்சிச்சுன்னா விட மாட்டாரு.
சரிதான். ஆமா. ஆ, விட மாட்டாரு. ஆ, விட மாட்டாரு, தொட மாட்டாரு. ஆமா, தொடாம விட மாட்டாரு. ஆமா ஆமா ஆமா.
அப்படி நீதி தவறக்கூடிய யம தர்மனுடைய மனைவி என் பெயர் தான் பத்தினி சுவாலை சுவாலை.
சோலை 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 சோலை.
எனக்கு ஏற்கனவே யாருக்கு பரிசு போட்டாங்க தெரியுமா?
யாருக்குமா?
என்னது,
யோ, ஏன் மோட்டர் மோட்டர்
அக்னி தேவனுக்கும் எனக்கு நான் பரிசம் போட்டது.
ஆ சரிதான்.
கீழே ஓடுவது என்ன?
ஆ, கீழே அக்னி.
அக்னி.
ஆமா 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 சரிதான்.
மேலே ஓடுவது சுடலை. இந்த அக்னிக்கும் சுவாலைகளா பொத்துன்னு சொல்லிட்டு பரிசம் போட்ட உடனே பார்த்தாரு யமதர்மன்.
ஆமா. யமதர்மன்.
அந்த யமதர்மாகப்பட்டவன் இவள் மனைவியை நம்ம களவாடி செல்ல வேண்டும் அப்படி என்று என்னை களவாடி திருட்டாட்டமா இட்டு கொடுத்து அனுப்பிட்டார்.
ஆமா சரிதான். ஆ சரிதான்.
கட்டிய உடனே நானு பத்தினி பெண்ணாவே வாழ்கிறேன்.
ஆமா ஆ சரிதான்.
ஆனா தாலி கட்டிட்டால அவசரம் என்னை பத்து வரலும் தொட்டு என்னை எதுவுமே பண்ண கிடையாது.
ஆ ஆமா
பத்தினி சுபாலையாகவே வாழ்கின்றேன்.
ஆமா
அப்படி அது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஆமா அம்மா
அப்படி நீதி நேர்மையை தரக்கூடிய
சரிதான்.
நடுவில் இது கீழே ஓடுவது அக்னி ஆறு.
ஆமா
அந்த அக்னி ஆறு மேலே இருந்து நீதி தவறாமல் கரச்சாட்சி அரசர் செய்யக்கூடிய யம தர்மம் தான் லஞ்சம் வாங்காத ஆளு.
ஆமா சரிதான். ஆ உண்மைதாம்மா.
யாரு
யமத யமதர்மன் யமதர்மன் ஒரு ஆள் தான்.
யாரு லஞ்சம் வாங்காத ஆளு? யம தர்மம் மட்டும்தான்.
ஆ
இவன் கெட்டக்காரன் கூட லஞ்சம் வாங்குறான்.
ஆமா, நான் வாங்குற லஞ்சம் தான் அதிகம்.
அப்படி நீதி தவறக்கூடிய லஞ்சம் வாங்காத ஆளு யம தர்மம் மட்டும்தான்.
சரிதான். ஆமா ஏய் ஆமா எப்ப போயிட போறேன் இங்க வந்து.
அவருக்கு மனைவியாக வழங்கும் கலந்த அவர் கலந்த படம் யமதர்மன் மனைவியாக வழங்கக்கூடிய சுபாலாதேவி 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 அது மட்டும் தான் வழங்க தெரியும்.
ஏ குடிய சோழாதேவி. ஆமா அம்மா.
நான் சித்திரை பதுமையே போல இவ சித்திரை பதுமையே போல நாங்க செப்பிடும் உலக
அந்த நாடகம்
நாங்க செப்பிடும் உலக
அம்மா நீ எல்லாம் என்ன பூ வச்சுக்கிற? என் பாப்பா பூ வச்சுக்கிட்டு போய் அம்மா அழகா கலர் கலர் கலரா எரியுது மண்டையில எடுத்துருச்சு.
அப்படி நீதி தவறக்கூடிய யமதர்மன் வந்து என் பெண் தான் சுவாலை.
ஆ சரிதான். ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த உலகத்திலே ஊர் உலகத்திலே என்ன மாதிரி பத்தினி பெண் யாருமே கிடையாது.
ஆ ஆ
ரெண்டு கை சொல்லு, வை. என் பேரை சொல்லு, என் பேரை சொல்லு, என் பேரை சொல்லு.
அவன் தான் லோல் பண்றான், நீ லோல் பண்ற மேல.
இந்த ஊர் உலகத்திலே என்ன மாதிரி பத்தினி உலகத்துல யாருமே கிடையாது.
உன்ன மாதிரி பத்தினி காயோ பேயோ
இன்னைக்கு காயினா காயும், இன்னைக்கு பேயினா பேயும், இன்னைக்கு காக்கா கருப்பு நேரமாக இருந்தா அது கருப்பா தான் இருக்கும்.
கருப்பா தான் இருக்கும். காக்கா எப்பயுமே கருப்பு தான். இவன் நினைச்சதான் கருப்பா போகும்.
பச்சை தண்ணியிலே பச்சை தண்ணியிலே வடை சுட்டு கொடுக்குறவங்க யாரு?
பாரு ஏ பத்தியா, ஏ பத்தியா, பச்சை தண்ணியில வடை சுடுவா.
உன் முன்னாடி சுட்டு கொடுப்பாளா? உங்க அம்மா சுட்டு கொடுப்பாளா? உன் தங்கச்சி கொடுப்பாளா? உங்க அக்கா கொடுப்பாளா? உங்க பெரியப்பா கொடுப்பாளா? உங்க பெரியப்பா கொடுப்பாளா?
அதுவும் அதுவும் அவன் வானல்ல போட்டு.
அதனால பச்சை தண்ணியிலே வடை சுட்டு கொடுக்குறது யாருன்னா இந்த பத்தினி சுமார மட்டும்தான்.
ஆமா, போட மட்டும்தான்.
அப்படி இருந்தாலும் ஏழுகால தெரியவில்லை.
ஆ ஆ உத்தரவு.
கணவன் வருவதற்கு பக்கோட சென்று கூட்டுவா.
ஆ ஆகட்டும் ஐயா.